ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுத்தி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கிற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், இந்த இஜ்திமாவிலே அமர்ந்திருக்கிற நம் அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் அற்புதமான சொற்பொழிவுகளையும் ஆய்வுரைகளையும் நாம் கேட்டு அமர்ந்திருக்கிறோம். அலி உஸ்தாத் அவர்கள் இன்று பேசிய அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஆழமானது. அல்லாஹு தஆலா ஒரு சரியான மார்க்கத்திலே இது போன்றவர்களுடைய வழிகாட்டுதலை புரிதலை ஏற்படுத்துவானாக. அலி உஸ்தாத் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் சிஹத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா கொடுத்து அருள் புரிவானாக. ஏனென்றால் ஒரு மனிதர் துனியாவுடைய ஃபீல்டுக்கு போயிட்டு மீண்டும் தீனுடைய ஃபீல்ட்ல ஜொலிப்பது என்பது அது சர்வசாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹு தஆலா உஸ்தாதுடைய வழிகாட்டுதலும் உஸ்தாதுடைய அந்த மிகப்பெரிய கராமத் என்ன அப்படின்னா, அலி உஸ்தாத் அவங்க நம்ம கல்லூரியிலே உஸ்தாதாக பணியாற்றி மிக சிறப்பான முறையில பாடம் நடத்தி கொண்டிருந்தார்கள். பிறகு வெளிநாட்டுக்கு போனாங்க. இருந்தாலும் அலி உஸ்தாதுடைய அந்த வைராக்கியம் மாஷா அல்லாஹ் தொடர்ந்து தீனுடைய பணியில இருந்து இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில் அத்தாயி கல்வி குழுமத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான இடத்திலே ஆன்லைன் யூனிவர்சிட்டியை வழிநடத்தி கொண்டிருக்கிற அல்லாஹு தஆலா அவர்களுடைய காரியங்களை லேசாக்கி உஸ்தாத் அவர்களுடைய ஆசைப்படி அல்லாஹு தஆலா அவர்களை இன்னும் மென்மேலும் அவர்கள் மூலமாக நல்ல பணிகள் நடப்பதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எல்லாம் முதல் சுப்ராவில படிக்கிற போது அந்த அஹ்லாக் என்கிற கிதாப் இருக்கும், ஹதீஸை குறித்த ஹதீஸுகள் வரும். இப்ப எங்களுக்கு ஃபஜ்ல் உஸ்தாத் முதல்ல அந்த ஹதீஸ் தான் நடத்துவாங்க. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மைன். பிலாலிகளுக்கும் அத்தாயிகளுக்கும் இந்த ஹதீஸ் தெரியாம இருக்காது, சர்வசாதாரணமான ஹதீஸ். நீங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களுடைய மனைவி மக்களை விட, சொத்து செல்வங்களை விட, உங்கள் உயிரை விட நீங்கள் நேசிக்க வேண்டும். அப்படி நேசிக்காவிட்டால் நீங்கள் பரிபூர்ண ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
ஆனால் இன்றைக்கு நாமெல்லாம் நம்முடைய உள்ளத்தை கை வைத்து சொல்லி நாம் அசை போட்டு பார்த்தால் உண்மையாகவே நாம் நபியை நம்முடைய தாய் தந்தையரை விட, மனைவி மக்களை விட, நம்முடைய சொத்து செல்வங்களை விட நாம் நேசிக்கிறோமா என்றால் அது யோசனைக்குரிய விஷயம்தான். ஒரு உதாரணமாக நீங்கள் சொல்வதென்றால், சஹாபாக்கள் அந்த நிலையில் இருக்க போய்தான் அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக அன்று இருந்தார்கள். நாமெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம அப்படி திங்க் பண்ணிக்க வேண்டியதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல இருக்கிறோம். அப்போது நாம் காஃபிராக இருக்கிறோம். காஃபிராக இருக்கிற போது அந்த நேரத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஒருவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தீனுல் இஸ்லாத்தை பரப்புகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். அப்ப நமக்கு என்ன செய்யுதுன்னா, மனசுல ஒரு ஓரத்துல இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று எண்ணம் வருகிறது. இப்ப நேரா நம்ம அப்ப காஃபிரா இருந்திருக்கிறோம், நேரா அம்மாட்ட போய் சொல்றோம், அம்மா தாயே, இந்த மாதிரி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க, அவங்கள நான் ஈமான் கொள்ளலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். உடனே தாயார் சொல்றாங்க, எப்பா நீ ரசூலுல்லாவை ஏற்றுக்கொண்டால், நீ ரசூலுல்லாவை ஈமான் கொண்டால் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நீ யாரோ நான் யாரோ என்று சொல்லி இருந்தால் நாம் அன்னைக்கு யோசிங்க, ஈமான் கொண்டிருப்போமா அல்லது அம்மா பேச்சை கேட்டு காபிரா இருந்திருப்போமா? நம்முடைய தந்தையிடத்திலே போய் சொல்லுகிறோம், தந்தையே முகம்மது என்கிற ஒருவர் இஸ்லாத்தை பரப்புகிறார், அவங்களை நான் ஏற்றுக்கொள்ளலாம் என்ற மனதிலே படுகிறது என்று சொல்லுகிற போது தந்தை சொல்லுகிறார், நீ அவரை ஏற்றுக்கொண்டால் நீ வீட்டை விட்டு விரட்டப்படுவாய் என்று சொல்லப்படுகிறார். இப்ப யோசிங்க, நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்தால் தந்தையின் பேச்சை கேட்டு நாம் காபிராக இருந்திருப்போமா, ரசூலை ஏற்று ஈமான் கொண்டிருப்போமா? மனைவிட்ட போய் சொல்றான், மனைவி சொல்லுது, மவனே என் படுக்கையிலே நீ படுக்க கூடாதுன்றது, பக்கத்துல படுத்துறாத, அடிச்சு மவனை துரத்திடுவேன்னுது. இவர் அந்த அற்ப சுகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் காபிராக இருந்திருப்போமா அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முக்கியம் என்று ரசூல் பின்னால் போயிருப்போமா? அல்லது இவர் பின்னாடி நம்ம இஸ்லாத்தை ஏற்றா அன்னைக்கு அன்றைய சஹாபாக்கள் கொல்லப்பட்ட மாதிரி அடிபட்ட மாதிரி அடிபடுற சூழ்நிலை நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம ஆகா இவர் பின்னாடி போனா அடி தாங்க முடியாதுடா என்று நாம் காபிராக இருந்திருப்போமா அல்லது இஸ்லாத்தில் ஏற்று இருப்போமா? யோசி. அல்லாஹு தாலா அன்னைக்கு நம்ம இருந்திருந்தா காபிரா ஆயிருப்போம் என்ன போதா அல்லாஹு தாலா 1400 வருடத்திற்கு பிறகு இவ்வளவு பலகீனமான நம்மை அல்லாஹ் இன்று பெயரளவு முஃமின்களாக அல்லாஹ் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ் உண்மையான முஃமின்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் நம்ம எவ்வளவு பலகீனமானவங்க என்று. ஒண்ணுமில்லை, ஏழாவது சுப்ரா முடிக்கும் போது தம்பி தீனுடைய பணிக்கு வாப்பா அப்படின்னா என்னன்னா நம்ம கடந்த காலங்களை நம்ம பார்க்கிறோம். ஒரு சில வருடங்களுக்கு முன்னதாக, தலைப்புக்கு போக முன்னதாக சொல்றேன், ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நம்முடைய மதரசாவில ஒரு ஆளி ஒருத்தர் ஓதினார். அதாவது எந்த உஸ்தாதையும் விடுறதே கிடையாது, விரட்டி விரட்டி பாடம் கேட்பாப்ல. ஃபதுல் உஸ்தாதுக்கெல்லாம் போயிட்டு நீங்க பாடம் நடத்துறீங்களா இல்லையான்னு கேட்பாப்ல. ஆனா இன்னைக்கு பாருங்க, அவர் 5 நேரம் இமாம் ஜமாத்தோடு தொழுகுவதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இவ்வளவு இல்முகள் இவ்வளவு தேடி படித்தது, ஆனால் துன்யாவுடைய அந்த அந்த ஓட்டத்திற்கு அவர் தீனுடைய பணியை தூக்கி எறிந்து விட்டு இன்னைக்கு அவர் பேரளவு முஸ்லீமா இருக்கிறதுக்கு வழி இருக்கான்னு தெரியாத அளவுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்ப இப்படியெல்லாம் இருக்கிற போது சஹாபாக்களிலே அவர்கள் உயிர் நீத்து தியாகம் செய்துதான் இன்று நாம் மிக சர்வ சாதாரணமாக ஈமான் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய பட்டியலிலே நாம் முதன்மையாக பார்ப்பது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆஸ்தான முஅத்தினாக பணியாற்றியவர்கள். இன்னைக்கும் பாங்கு சொன்னவருக்கு வேற பெயர் இருந்தாலும் அந்த பேரை சொல்லி அவங்க கூப்பிட மாட்டாங்க, அவரை பிலால் தான் கூப்பிடுவாங்க. அப்ப கியாமத்து வரைக்கும் பாங்கு சொல்கிற ஒருத்தருக்கு அவர் தனிப்பட்ட பெயர் இருந்தாலும் அவர் பிலாலுடைய பெயரை சொல்லி அவரை அழைப்பது என்பது பிலால் ரலியல்லாஹு கியாமத்து வரைக்கும் நினைவு கூறப்படுகிற ஒரு சிறப்பான இடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு ஒரு ஹபஷியே, ஒரு கருப்பினத்தை சார்ந்த ஒரு அடிமை. ஹபஷி என்றால் அதாவது கருப்பு நிற அடிமைதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. ஆரம்ப காலகட்டத்துல இவருடைய தாயார் பெயர் ஹமாமா, ஹமாமா என்பவர்கள். இவர்களும் ஒரு அடிமை பெண். இவர்கள் குறைஷிகளிலே பணக்காரராக இருந்த சில பேருக்கு அடிமை பெண்ணாக இருந்தார்கள். அந்த ஹமாமா என்கிற அடிமைக்கு பிறந்தவர்கள் தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற நிகழ்வை குறித்து வரலாற்றை பதிவு செய்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அப்துல்லா இப்னு ஜதஆன் என்கிற மிகப்பெரிய பணக்காரிடத்திலே அவர்கள் வேலை பார்க்கிறார்கள். அவனுடைய ஆடை ஒரு நாள் மேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிற போது அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கிராஸ் ஆகிறாங்க. கிராஸ் ஆன பொழுது பால் தேவைப்படுகிறது, குடிப்பதற்கு பால் தேவைப்படுகிறது. அப்போது அபூபக்கர் நாயகம் போய் என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் கறந்து அபூபக்கர் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் குடிக்கிறார்கள். வயிறு நிரம்ப குடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மடியிலே பால் குறையவே இல்லை. ஃபுல்லா குடிச்சிட்டாங்க, ஆனா அந்த மடியில பால் அப்படியே சுரக்கிறது. பிலால் ரலியல்லாஹு பார்த்து விட்டு ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். உடனே பிலால் ரலியல்லாஹுவை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தை தான் சொன்னார்கள், அஸ்லிம் ஃபஇன்னி ரசூலுல்லாஹ். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், நான் அல்லாஹ்வுடைய தூதர், எந்த யோசனையும் இல்லை. அல்லாஹ் ஒருவர் உள்ளத்தில் நேர்வழியை நாடிவிட்டால் ஒரு வார்த்தை போதும், ஒரு பார்வை போதும். பிலால் அல்லாஹ்வை பார்த்து ஒரே வார்த்தை, ஒரு கருப்பின அடிமை, ஃபஅஸ்லிம் ஃபஇன்னி ரசூலுல்லாஹ், உடனே எந்த யோசனையும் இல்லாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அல்லாஹ் அக்பர். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆரம்பத்தில் இஸ்லாத்தை அவர்களுடைய எஜமான்களுக்கு மறைக்கிறார்கள். ஆனால் மறைப்பதற்கு காலம் கொடுக்கவில்லை. ஆரம்பத்துல இஸ்லாத்தை வெளிப்படுத்தி அடி வாங்கியவர்கள் மொத்தம் முதன்மையானவங்க 7 பேர். இஸ்லாத்தை ஏற்ற பிறகு உடனடியாக அந்த இஸ்லாத்தை வெளிப்படுத்தி மிக மோசமாக துன்புறுத்தப்பட்டவர்கள் 7 பேர் என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள். முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாத்தை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் என்று வெளிப்படுத்தியதனால் கடுமையாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் எழுதுறாங்க, இரண்டாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, மூன்றாவது யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, நான்காவது சுமையா ரலியல்லாஹு அன்ஹு, ஐந்தாவது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, ஆறாவது சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, ஏழாவது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த 7 பேர் தான் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றவுடன் உடனடியாக வெளிப்படுத்தி மிக கடுமையாக துன்புறுத்திற்கு ஆளாக்கப்பட்டவர்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றோன அந்த குறைஷி காபிர்களுக்கு என்ன கோபம்டா, நிறைய கோத்தரத்தால மூத்தவங்க இஸ்லாத்தை ஏற்றாங்க, அவங்கள அடிக்க முடியல. இவங்களுக்கு என்ன கோபம் அப்படின்னா, மவனே நீலாம் ஒரு ஆளா, நீ ஒரு கருப்பணத்தை சார்ந்தவன், ஒரு முதலாளி கிடையாது, ஒரு பணக்காரன் கிடையாது, உனக்கு எந்த வக்கும் கிடையாது, நீ இஸ்லாத்தை ஏற்பதா என்று நெய்ய புடைச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு வரலாற்றுல எழுதுறாங்கன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்படிப்பட்ட இதுண்டா, அவனுடைய எஜமானர் உமையா கழுத்துல ஒரு கயிறை போட்டுருவான். பிலால் அல்லாஹ்வுடைய கழுத்திலே ஒரு கயிறை கட்டி அந்த இருக்கக்கூடிய மக்காவில் இருக்கக்கூடிய குறைஷி சிறுவர்களிடத்துல அந்த கயிறை கொடுத்துருவான். இந்த ஆடு மாடு இழுப்பதை போன்று குறைஷி சிறுவர்கள் அவர்கள் பிலால் அல்லாஹ்வுடைய கழுத்திலே கயிறை போட்டு வீதி வீதியாக தெரு தெருவாக அவர்களை இழுத்து துன்புறுத்துவார்கள். எவ்வளவு பெரிய அசிங்கம் பாருங்க. இன்னும் வரலாற்றுல எழுதுறாங்க, நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். நீங்கள் யோசியுங்கள், நான் ஏற்கனவே கேட்ட சம்பவம் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் உங்கள் நிலை என்ன? அல்லாஹ் அக்பர். நம்முடைய ஈமான் ஒரு சின்ன இஜ்திமாவுக்கு நம்ம ஈமான் சதறுது.
எங்கடா தராவி தொழு வைக்கிறாங்க, எங்கடா பயான் பண்றாங்க, மஜ்லிஸ்ல உட்கார வைக்கிறாங்க. ஒரு இபாதத் நிறைந்த நல்ல ஏசி ஹால்ல எல்லா வழிகளும் இருக்கிற போதே நமக்கு கஷ்டமாக இருக்கிறது என்றால், ஒரு ஈமான் கொண்டதற்காக பாலை வனத்திலே மிக கடுமையாக கொதிக்கிற அந்த வெயிலிலே பிலால் ரலியல்லாஹுவை படுக்க வைத்து அவர்கள் நெஞ்சிலே மிகப்பெரிய கரும் பாறாங்கல்லை வைத்தார்கள் என்றால் அவர்கள் எப்படி துடித்திருப்பார்கள்? வரலாற்றுல எழுதுறாங்க, பார்த்துட்டு போறவங்க எல்லாம் இதை பார்க்கவே முடியாதுப்பா. நீ யோசிங்க, ட்ரெஸ் எல்லாம் கழட்டி கருப்பான ஒருவரை ஒரு கடுமையான வெயிலிலே, பாலைவன வெயிலிலே நீங்க போட்டு நெஞ்சு மேல கல்ல வச்சா எப்படி இருக்கும்? ஒரு கட்டத்திலே அபூபக்கர் நாயகம் மிகவும் துன்பத்திற்குள்ளானார்கள். பார்த்துட்டு சொன்னாங்க, இஸ்லாத்தை கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னதுக்காப்பா இப்படி கொடுமைப்படுத்துற, உனக்கு இரக்கம் இல்லையாப்பான்னு கேட்டாங்க. அதற்கு பிறகு அப்ப எப்படி இருந்திருக்கும்? ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, பல நாட்கள். இஸ்லாத்தை ஏற்ற ஆரம்ப காலகட்டம், முஸ்லிம்கள் மிக குறைவு, எல்லாரும் ஏழைகள். இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறார்கள், இந்த நபியை என்னை ஏற்றுக்கொண்டதற்காக ஒரு கருப்பு பிலால், ஒரு ஹபசியை சார்ந்த இந்த பிலால் இவ்வளவு வேதனைக்குள்ளாகிறாரே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் வடித்தார்கள், அழுதார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு போன்ற மூத்த சஹாபாக்களிடத்திலே காசுகளை திரட்டி அவர்களை அல்லாஹ்வுக்காக உரிமை விடுகிறார்கள். அல்லாஹ் பாருங்க, உரிமை விட்டோன அல்லாஹு தஆலா அவருடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி விடுகிறான். ஒரு அற்புதமான கவிதை ஒன்று சொல்வார்கள். அன்றொரு நாள் உங்களை பாலைவன மணலிலே கரும் பாறாங்கல்லை எடுத்து உங்கள் நெஞ்சிலே வைத்து உங்களை துன்புறுத்தினார்கள். ஆனால் அல்லாஹ் அதற்கு இன்னொரு நாளை கொண்டு வந்தான். அந்த கருப்பான காபாவின் மேல் நின்று உங்களை வாங்க சொல்லுகிற வாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். காபாவுக்கு மேல வாங்க சொன்ன ஒரே சஹாபி பிலால் அல்லாஹ். நீங்க யோசிக்கணும், எந்த அளவுக்கு உலகத்துல நமக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் வருகிறதோ அதை எந்த அளவுக்கு நாம் அனுசரிக்கிறோமோ அல்லாஹ் அதற்கு பல மடங்கு உயர்ந்த நிலைமையை பிற்காலத்திலே கொடுப்பான். அதுதான் பிலால் அல்லாஹுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்க முடியுது. ஆனா பிலால் அலி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி காலம் முழுக்க இணைஞ்சே இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வறுமையை குறித்து ஒரு ஹதீஸ் வருகிறது. அந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பல நாட்கள் நாங்கள் பட்டினியாக இருந்திருக்கிறோம், சாப்பிட எந்த உணவும் எனக்கும் பிலாலுக்கும் இருக்காது.
பிலாலுடைய அக்கிலில இருக்கக்கூடிய சில பேரிச்சம்பழங்களை தவிர எந்த உணவும் எனக்கும் பிலாலுக்கும் என் குடும்பத்தாருக்கும் இருக்காது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இங்க யோசிக்கணும், எவ்வளவு செல்வ செழிப்பாக நம்ம இருக்கிறோம், ஏசி ரூம்ல இருக்கிறோம், ஏசி ஹால்ல இருக்கிறோம், எவ்வளவு ஃபெசிலிட்டியோட வாழ்றோம். உணவுக்கு கூட வழி இல்லாமல் இந்த தீனை வளர்த்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரத்துல மதீனாவுக்கு போகும்போது எல்லா சில சஹாபாக்கள் ரொம்ப அழுதாங்களாம். அதுல அதிகமாக அழுதவர்கள் பிலால் ரலியல்லாஹு எழுதுறாங்க. ஏன்னா மக்கால இருக்கும் காலம் எல்லாம் அந்த காபாவின் பருக்கத்திலேயே இருந்து இபாதத் செஞ்சு பழகிட்டாங்க. மதீனாவுக்கு போனோட அந்த காபாவுடைய பிரிவினையை தாங்க முடியாமல் அதிகம் அழுதார்கள் பிலால் ரலியல்லாஹு என்று வரலாற்றுல எழுதுறாங்க. ஒரு முறை ஒரு அற்புதமான நிகழ்வு, அதாவது ஒரு அமல இஹ்லாஸான முறையில செஞ்சா அல்லாஹ் அதற்கு அபரிவிதமான ஆற்றல் உண்டுன்றதை நமக்கு புரிய முடியுது. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து கேட்டார்கள், யா பிலால் ஹத்திஸ்னி பி அர்ஜா அமலின் அமில்த, ஒரு மிக சிறந்த அமலை நீ உன் வாழ்க்கையில செய்யறன்னு நினைக்கிற, அது என்ன அமல்னு சொல்லுன்னு கேட்டாங்க. ஏன் யா ரசூலுல்லாஹ், நான் என்ன அமல் செஞ்சேன்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நேற்று இரவு எனக்கு காட்டப்பட்டது சொர்க்கத்திலே உன்னுடைய காலடி சத்தத்தை நான் கேட்டேன் என்றார்கள். பிலால் என்ன சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் அப்படிலாம் ஒண்ணும் பெரிய அமல்லாம் செய்யல யா ரசூலுல்லாஹ், ஆனா ஒரே ஒரு அமலை தொடர்ந்து செய்யறேன். நான் என்ன அமல் என்று கேட்ட போது பிலால் என்ன சொன்னார்கள், நான் எப்போது ஒழு முறிந்தாலும் உடனே ஒழு செய்து விட்டு 2 ரக்காத்து தஹிய்யத்துல் உழு தொழுகுவேன் என்றார். ஹதீஸ்ல வருது, சில ரிவாயத்துகள்ல 2 ரக்காத்து கிடையாது, எப்போது அவர்கள் ஒழு செய்தாலும் அவர்களால் முடிந்த ரக்காத்துகள் தொழுகுவார்களாம். இந்த ஒரு அமலுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு சுவனத்திலே பிலால் ரலியல்லாஹுடைய காலடி சத்தம் கேட்டிருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய அந்தஸ்து அவர்களுக்கு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா எந்த ஒரு அமலையும் இஹ்லாஸாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. பிலால் ரலியல்லாஹு ஒரு வரலாற்றுல ஒரு நிகழ்வு எழுதுறார். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்லாம் ஒரு பிரயாணத்துல இருக்கிறாங்க. பிரயாணத்துல இருக்கும் போது ஒரு இடத்துல இரவாயிருது, தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இரவு தங்குறாங்க. தங்குகிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, நாளைக்கு ஃபஜ்ருக்கு யார் எழுப்பி விடுறதுன்னு கேட்கிறாங்க. ஏன்னா இரவு அசந்து விடுவோம், பயணத்துல இருக்கிறோம். வழக்கம் போல பிலால் அலி தான் நான் எழுப்பி விடுறேன் யார சொல்லலான்ட்டாங்க. சரி பார்த்து எழுப்பி விட்டுருங்கன்னு படுத்தாச்சு. படுத்துட்டா அல்லாஹுடைய நாட்டம் எல்லாரும் தூங்கிடுறாங்க, பிலால் எல்லாம் தூங்கிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு தூக்கம் மிகைத்து விடுகிறது. எந்திரிக்கிறாங்க, பிலால் எல்லாட்ட கேட்கிறாங்க, பிலால் பொறுப்பெடுத்துக் கொண்டீர்களே, நீங்க எழுப்பிடாம போயிட்டீங்களே கேட்கிறாங்க. யோசிக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வழி நடத்துகிறார்கள் பாருங்கள். இல்லையா ரசூலுல்லாஹ், என்னன்னே தெரியல, இந்த நம்ம சொல்லுவோம்ல, இந்த மாதிரி ஒரு தூக்கம் வந்ததே இல்ல. அதே வார்த்தை பிலால் எல்லாம் சொன்னார்கள். சொன்ன பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பரவாயில்ல, நீங்க எப்போது தூங்க ஆரம்பித்தாலும் அல்லாஹ் உங்கள் ரூஹை கைப்பற்றுகின்றான், மீண்டும் அவன்தான் உங்களுக்கு ரூஹை தருகிறான். எனவே எடுக்கவும் கொடுக்கவும் அவன் சக்தி உள்ளவன், எனவே போய் வாங்க சொல்லுங்கன்ட்டாங்க. போய் வாங்க சொல்றாங்க. பிறகு தொழுகை கலாவாக நடக்கிறது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த முசீபத்தான இடத்தை விட்டு வேற இடத்துக்கு போய் தொழுகலாம் அப்படின்றாங்க. இப்படி யோசிக்கணும். உடனே நீங்க நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஆஹா அப்ப ரசூலுல்லாவே தொழுகாம கலாவாக்கி இருக்காங்க, சஹாபிய தூங்கிட்டாங்க அப்படின்னு விளங்கிடக்கூடாது. இந்த இடத்தில் தான் சரியான புரிதல் வேண்டும். என்ன புரிதல்? இந்த மார்க்கத்தில் தேரியாக ஒரு சட்டம் வந்தால் அதை எப்படி நாம் ஃபாலோ பண்றது? அப்போ ஒருவர் தொழுகாமல் அயர்ந்து தூங்கிவிட்டால் அதற்கான சட்டம் இந்த உம்மத்திற்கு தெரியப்படுத்துவதற்காக அல்லாஹ் ஒரு முறை நபியையும் அந்த சஹாபாக்களையும் தொழுகை இல்லாமல் தூங்க வைத்தான் என்பதுதான் உண்மை. இப்ப நீங்க சஹாபாக்களை குறித்து பேசுறதுனால உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். என்னங்க சஹாபாக்களை ஜினாலா செஞ்சிருக்கிறாங்க, நீங்க போய் அவங்கள பின்பற்றலாம்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்பாங்க. ஆமா, ஜினா செஞ்சாங்க. மாயிஸ் இப்னு மாலிக் என்கிற சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வர்றாங்க. யா ரசூலல்லாஹ் தஹிர்னி, என்னை சுத்தப்படுத்துங்கள் என்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வைஹக் இர்ஜி ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ் வ தூப் அலைஹி, போப்பா போய் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடு அப்படின்றாங்க. மறுபடியும் வர்றாரு, யா ரசூலல்லாஹ் என்னை சுத்தப்படுத்துங்கள். ரசூலுல்லாஹ் மறுபடியும் போப்பான்னு அனுப்பிச்சு விட்டுறாங்க. மீண்டும் வருகிறார், யா ரசூலுல்லாஹ் என்னை சுத்தப்படுத்துங்கள். ரசூலுல்லாஹ் போப்பான்னு அனுப்பிச்சு விட்டுறாங்க. நாலாவது முறையும் வருகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவர் என்ன பைத்தியமா, சும்மா சும்மா வந்து சுத்தப்படுத்துங்க சுத்தப்படுத்துங்கன்றாரு. இல்ல யா ரசூலுல்லாஹ் பைத்தியம் இல்ல. அப்போ தண்ணின்னு அடிச்சுட்டாரா, கொஞ்சம் மோந்து வாடை எது? இல்ல யா ரசூலுல்லாஹ் தெளிவாதான் இருக்கிறாரு. எதை விட்டு உன்னை சுத்தப்படுத்துவது என்று கேட்கிறாரு. இந்த சஹாபி சொன்னாங்களா, நான் ஜினா செஞ்சுட்டேன், எனக்கு ரஜம் செய்யுங்க, என்னை கல்லால் அடித்து கொல்லுங்கள் என்று சொல்கிறார். இவ்வளவு முறை கேட்ட பிறகு அந்த சஹாபி கல்லால் அடித்து கொல்லப்படுகிறார். வரலாற்றுல எழுதுறாங்க. பிறகு சில பேர் பேசிக்கிட்டாங்களா, என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, இவர் பெரிய பாவியாச்சே, இவருடைய பாவம் அவரை சூழ்ந்து கொண்டதே என்று சொன்னாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாயிசுடைய தௌபாவை இந்த உம்மத்திற்கு பிரித்து கொடுத்தால் ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் தௌபா கிடைத்து விடும் என்றார்கள். நீங்க யோசிங்க, இந்த இடத்துல ஒருத்தர் விபச்சாரம் செய்தால் அவனை கல்லால் அடித்து கொல்ல வேண்டும் என்கிற சட்டத்தை இந்த உம்மத்திற்கு பிராக்டிக்கலாக காட்டுவதற்கு அல்லாஹ் மாயிஸ் இப்னு மாலிக் என்கிற சஹாபியை தேர்ந்தெடுத்துக் கொண்டான்.
அப்ப நீ பின்பற்றாத என்ன பின்பற்றுற, நீ சினா செஞ்சா வந்து கல்லால அடி வாங்கி நீ கொலை சாகணும். அதுதான் அங்க வழிகாட்டுதல். அதை விட்டுட்டு சஹாபாக்களே பாவம் செஞ்சாங்க நம்ம சொல்லிடக்கூடாது. சரி, பிலால் அலி அல்லாஹுடைய விஷயம். அப்ப பிலால் அலி அல்லாஹுடைய இந்த அளவுக்கு அல்லாஹ் சிறப்புப்படுத்தியிருந்தானா, உமர் அலி அல்லாஹ் சொல்லுவாங்களா, சையதுனா அஅதக சையதனான்னு சொல்லுவாங்க. நம்முடைய தலைவர் நம்முடைய தலைவரை விடுதலை அளித்தார்கள் என்று சொல்லுவாங்களாம். யார சொன்னாங்க? அபூபக்கர் அலி அல்லாஹு பிலால் அல்லாஹுவை விடுதலை செய்தார்கள் என்பதை அஅதக சையதனா என்று சொன்னார்களாம். அப்ப தலைவராக போற்றப்படுகிற அளவுக்கு அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்தினான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வஃபாத்தின் போது நடந்த ஒரு நிகழ்வு. என்ன நிகழ்வு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. சஹாபாக்கள் அப்படி திகைச்சு போய் நிக்கிறாங்க. ஒரு பக்கம் கஃன் தஃபனுடைய இது ஜனாசாவுடைய தொழுகை நடக்கிறது, இன்னொரு பக்கம் அடுத்த அமீர் யார் என்று பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. வக்துடைய நேரம், தொழுகையினுடைய வக்து வருகிறது, வாங்கு சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கு சொல்ல வேண்டும். பிலால் ரலியல்லாஹு ஜனாசா, ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசா இருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு பள்ளியிலே வந்து வாங்கு சொல்லுகிறார்கள். சொல்லிக்கொண்டே இருக்கிற போது அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகிற போது அப்படியே அழுது கீழே விழுந்து விடுகிறார். வரலாற்றுல எழுதுறாங்க, எல்லா சஹாபாக்களும் பேசிக் கொண்டார்களாம், பிலாலின் வாங்கு கேட்டவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு விரைந்து வருவார்களே, ஒருவேளை ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு வரமாட்டாங்களா என்று கேட்பார்களாம். எவ்வளவு பெரிய தாக்கத்தை வாழ்க்கையில ஏற்படுத்தி இருக்கு. வரலாற்றுல எழுதுறாங்க, ரசூலுல்லாஹ் இல்லாத இந்த பூமியில தங்க முடியாதுன்னு அவங்க ஷாம் போயிடுறாங்க. பிறகு உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படுது. பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டவுடன் அதற்கு அவர்கள் பிலால் வாங்கு சொல்ல வேண்டும் என்று உமர் அலி அல்லாஹ் கேட்கிறார்கள். உடனே உமர் அலி அல்லாஹ்வுடைய கோரிக்கைக்கு ஏற்ப அப்போதும் பிலால் அலி அல்லாஹ் வாங்கு சொல்லுகிறார்கள். அந்த வாங்கில அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்கிற போது மூச்சு ஆகி கீழே விழுகிறார். எவ்வளவு ஒரு பிரியம் அவர்களுடைய உள்ளத்தில இருந்திருக்கும். அல்லாஹ் அக்பர். அப்படிப்பட்ட ஒரு காதலர் தான் பிலால் அலி அல்லாஹ் அன்ஹு. சக்கராத்துல படுத்திருக்கிறாங்க. பிலால் அலி அல்லாஹ் வரலாற்றுல வரக்கூடிய அற்புதமான செய்தி. படுத்திருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு மௌத்தா போறாங்க. பக்கத்துல மனைவி அழுதுகிட்டு இருக்காங்க. வா வைலா வா வைலா, கை சேதமே கை சேதமேன்றாங்க. பிலால் எல்லாம் சக்கராத்துல உட்கார்ந்துகிட்டு யா ஃபரஹா யா ஃபரஹா, எனக்கு ஏற்பட போகிற சந்தோஷமே சந்தோஷமேன்றாங்க. ஏங்க மௌத்தா போறீங்க, நான் கவலைப்பட போறேன், நீங்க என்னன்னா சந்தோஷம் சந்தோஷம்ன்றீங்களே. பிலால் எல்லாம் சக்கராத்திலே சொன்னார்களாம், நல்கில் அஹிப்பத முஹம்மதன் வஹிஸ்பஹு, நான் மௌத்தானால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் என்னுடைய தோழர்களான சஹாபாக்களையும் நான் சந்திக்க போகிறேன் என்றார்கள்.
எப்படிப்பட்ட ஒரு பிரியம் அவங்க கல்வில இருந்திருக்கு பாருங்க. அல்லாஹு தாலா அத்தகைய ஒரு உண்மையான பிரியத்தை அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. அல்லாஹு தாலா பிலால் ரலியல்லாஹுடைய பொருட்டால் அவர்களுடைய வசீலாவால் நாமும் உண்மையான சஹாபாக்களை போன்ற நபியின் காதலர்களாக அல்லாஹு தாலா ஆகுவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த ரமலான் இஜ்திமா ஒரு அற்புதமான களம். இந்த களத்திலே ஒவ்வொரு உஸ்தாத்மார்களும் அவ்வளவு அற்புதமாக பேசுகிறார்கள். நீங்க யோசிக்கணும், வரலாற்றுல எந்த ஒரு தரீக்காலையும் இப்படி ஒண்ணு கிடையாது, எந்த ஒரு மதரசாவிலும் இப்படி ஒண்ணு கிடையாது. இதற்காக எவ்வளவு சிரமங்கள். நம்முடைய உஸ்தாத் அவங்க இவ்வளவு இந்த வயசுலேயும் இவ்வளவு இதுலையும் நம்ம கூடயே இருந்து உஸ்தாத்மார்களை உஸ்தாத் விரட்டுறாங்க தொழுகைக்கு. அந்த அளவுக்கு உஸ்தாத் நம்மளை விட அவங்க ஃபாஸ்டா இருந்து ஒவ்வொரு வக்திலையும் ஹாசிராகிறாங்க. அங்க இருந்து ரெடியாகி வரணுமே. உஸ்தாத் நமக்காக நம்ம கூட அந்த அமல் செய்வதற்காக நம்மளை வழி நடத்துவதற்காக உஸ்தாத் தங்களுடைய எல்லா விஷயங்களையும் ஒதுக்கிட்டு இங்கே நம்ம கூடயே இருந்து இவ்வளவு அமல்களையும் நம்மையும் வழிகாட்டுறாங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு இந்த இஜ்திமாவை மிக பயனுள்ளதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நீங்க யோசிக்கணும். அல்லாஹு தாலா நம்முடைய உஸ்தாத் அவர்களுக்கு அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தையும் சிஹத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. இன்னும் அவர்களுடைய ஆசைப்படி இன்னும் சொல்ல போனா போன இஜ்திமா கியாமத்தினால இருந்துச்சு, இந்த இஜ்திமா சொர்க்கமாயிருச்சு. எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஏன்னா போன இஜ்திமா எப்படி இருந்துச்சுன்றது அப்படி நீங்க அப்படியே பிளாஷ்பேக் ஓட்டி பார்த்தீங்கன்னா கியாமத்து நாள் எப்படி இருக்குன்ற ரிஹர்சல் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஆனா அல்லாஹுடைய கிருபையில அந்த கியாமத்துல வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு நம்ம சொர்க்கத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். அல்லாஹு தாலா இன்னும் அடுத்தடுத்த வருடங்களில் இன்னும் சிறப்பான முறையில மிக அதிகமான கூட்டங்களோடு ஆயிரக்கணக்கான மாணவ கண்மணிகளோடு உஸ்தாதுமார்களோடு இன்னும் பிரம்மாண்டமான வசதியோடு அல்லாஹு தாலா நம்முடைய இஜ்திமாவை ஆக்கி அருள் புரிவானாக. இன்னும் சொல்ல போனா அடுத்தடுத்த வருட